எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சிவம் சேனல் சார்பாக எல்லாரும் ஒரு எல்லாருக்கும் ஒரு ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம ச சிவம் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி டுடே லஞ்சில் நம்ம என்ன நம்ம என்ன இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி சுட சுட சாதம். ஓகே, சுட சுட சாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுட சுட சாதம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு முள்ளங்கி சாம்பார், சூப்பரான முள்ளங்கி சாம்பார். ஒரு ஹாய் சொல்லுங்கள், ஹலோ சொல்லுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். சிவம் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரு குட்டி யூடியூப் சேனலை நீங்கள் தான் வந்து சப்போர்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சூப்பரான முள்ளங்கி சாம்பார் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு பேபி பொட்டேட்டோ காரசாரமான வறுவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேபி பொட்டேட்டோ காரசாரமான ஒரு வறுவல். இங்கே பாருங்கள், பார்க்கும்போது எப்படி இருக்குல்ல, செம்மையாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் லைவுக்கு வாங்க ப்ளீஸ். செம்மையாக இருக்குது சாப்பிட. சூப்பர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு தயிர், வீட்டிலையே உர ஊற்றின தயிர் இது. எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள் வீட்டில் ஊற்றுனது. இங்கே பாருங்கள், சூப்பரான ஒரு சுட சுட சாதம், ஒரு முள்ளங்கி சூப்பரான ஒரு ஹோட்டல் ஸ்டைல் முள்ளங்கி சாம்பார். கல்யாண வீட்டிலலாம் வைப்போம்ல, அந்த மாதிரி ஒரு அரைச்சி விட்ட முள்ளங்கி சாம்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்பைசியான பொட்டேட்டோ, பேபி பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணியிருக்கேன் நான். இதில் நான் வந்து என்ன போட்டிருக்கேன்னா இஞ்சி, பூண்டு, சோம்பு எல்லாத்தையும் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு, தனியா, மிளகு, சீரகம் அதை விட்டுட்டு பாருங்கள். தனியா, மிளகு, சீரகம், சோம்பு, இஞ்சி பூண்டு, இந்த அஞ்சு பொருளையும் ஆறு ஆறு பொருளையும் நல்லா ஃபைன் ஃபைனாக நல்லா வறுத்துட்டு வெறும் கடாயில் பே இது பவுட்ராக்கி சேர்த்து அரை அரைச்சி சூப்பரான ஒரு காரசாரமான பேபி பொட்டேட்டோ ஃப்ரை எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்கவே சாப்பிடும் போல் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். இருங்க நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எங்கள் வீட்டில் அந்த பெரிய பொட்டேட்டோ வாங்கினா யாருமே சாப்பிட மாட்டேறாங்க, ஒரே இனிப்பாக இருக்குன்னு வச்சிடுறாங்க. அதனால் நான் இப்போ பேபி பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணுறேன்.
உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னா நீங்களும் இதே ஸ்டைலில் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். எம்மியாக இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மிளகா வத்தல், தனியா, சோம்பு, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, இதெல்லாம் ஃபைனாக நல்லா வந்து வெறும் கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்சிட்டு ஃபைன் பவுடராக போட்டு நல்லா அரைச்சிட்டு தேவைக்கேற்ப உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி வறுக்க வேண்டியது தான். சூப்பரான டேஸ்ட்டில் பேபி பொட்டேட்டோ ஃப்ரை ரெடியாக இருக்குது. உங்களுக்கும் இது பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்யாண வீடுகளில் செய்வோம் பார்த்தீங்களா, அரைச்சி விட்ட சாம்பார், அதே தான் அரைச்சி விட்ட முள்ளங்கி சாம்பார். எப்படி இருக்குல்ல, பார்க்கவே சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா சாம்பார், அவ்வளவும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்லேயே உர ஊற்றின கெட்டி தயிர். ஓகே, அதுக்கப்புறம் சுட சுட சாதம். இன்றைக்கி ஸ்பெஷல் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் ஜாயின் பண்ணி சாப்பிடுங்க. வாங்க சாப்பிட்லாம். சூடான சாதம், கல்யாண வீட்டு முள்ளங்கி சாம்பார், சூப்பரான ஒரு பேபி பொட்டேட்டோ ஃப்ரை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே உர ஊற்றின தயிர். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம ஸ்டைலில் நீங்களும் பேபி பொட்டேட்டோ செஞ்சு சாப்பிடுங்க. இப்போது எனக்கு பசிக்குது, நானும் சாப்பிட போகிறேன், நீங்களும் சாப்பிடுங்க. ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் சூப்பரான ஒரு கருப்பட்டி ஸ்வீட். இது ஒரு கருப்பட்டி ஸ்வீட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ராகி கருப்பட்டி ஸ்வீட்டு இது. அடே ராகி கருப்பட்டி ஸ்வீட் இது. இது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ராகி கருப்பட்டி ஸ்வீட் இது. ஸ்வீட்டுன்னு வாங்கினா நீங்கள் இதே மாதிரி ஆர்கானிக்காக வாங்குங்க. ராகி அந்த மாதிரி ஒரு சூப்பராக இருக்குல்ல இது ஸ்வீட்டு. சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் செம்மையாக இருக்குது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன். எனக்கு பசிக்குது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஸ்வீட் சாப்பிட்லாம், இல்லைனா பசி அடங்கிடும். ஃபஸ்ட்டே ஸ்வீட் சாப்பிட்டோன்னா சாப்பிட முடியாது நம்மளால். அதனால் நம்ம சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஸ்வீட் சாப்பிட்லாம். நமக்கு இது பிடிக்கலன்னா கூட நமக்கு வந்து மோட்டிச்சூர் லட்டு இருக்குது. Okay okay bye bye, thank you friends. வாங்க சாப்பிட்லாம். Bye bye. நம்ம சிவம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் போடுற முழு வீடியோவையும் பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் சிவம் சேனலை. பை பை ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் என்னோட சாப்பிட வாங்க.